நேற்று செடிக்கு சிறுதானிய தோசை பண்ணியிருந்தேன். பாருங்க, கல்லில் தட்டில் அந்த அம்மாவோட கிணத்துலையும் போட்டாச்சு. ஆனால் ஏன் படுத்திருக்கா சாப்பிடாம அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். சாப்பிட வந்தவ ஒரு கரப்பாம்பூச்சி ஓட்டுனதை பார்த்துட்டா. சாப்பிடாம அந்த கரப்பாம்பூச்சி வருமா வருமானு அதையே பார்த்துட்டு இருந்தா. அப்புறம் உட்கார உட்காந்துட்டான் அந்த திசையிலேயே பார்த்துட்டு. சிறுதானிய தோசை அவ்வளோ பிடிக்கும். ஆனால் அதே மாரி கரப்பாம்பூச்சியை பார்த்தா தான் ஆச்சுன்னு உட்காந்ததுனால ஒரு திட்டு போட்டான். அதுக்கு தான் அந்த அம்மா அப்படி படுத்துட்டாங்க. வீட்டில் கரப்பாம்பூச்சி மருந்து அடிச்சிருந்தீங்கன்னா அந்த கரப்பாம்பூச்சி ஒருவேளை உங்கள் செல்லப்பிராணி சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அறிகுறிகள் இருக்கான்னு பாருங்கள். வாந்தி, பேதி, பசியின்மை, சோம்பலாக இருத்தல், எதில் ஈடுபாடு இல்லாமல், சரும அரி சரும எரிச்சல், மூச்சு விடுவதில் சிரமம், நடுக்கம். கரப்பாம்பூச்சி மருந்து நாய்களுக்கு நச்சுத்தன்மையை உண்டாக்கக்கூடியது. ஆனாலும் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் நாய்க்கு பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படுறது கிடையாது. ஏன்னா அந்த விஷத்தின் அளவு, கரப்பாம்பூச்சியை பாதிக்கக்கூடிய அளவு வந்து அது ரொம்ப குறைவாக இருந்தாலே போதும், நாய்களுக்கு அதிகம் தேவை. ஆனாலும் ஒரு சில நாய்கள் இந்த கரப்பாம்பூச்சி விஷத்தால் பாதிக்கப்படலாம். அதனால் மேற் சொன்ன அறிகுறிகள் எது இருந்தாலும் உடனடியாக உங்கள் விலங்கு நல மருத்துவரை கலந்தாலோசித்து செய்ய வேண்டியதை சிகிச்சையோ இல்லைன்னா அவருடைய நேரம் கூட்டிகிட்டு கொண்டு போ கூட்டிக் கொண்டு போவதையோ செய்தாக வேண்டும். எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.